முதல்ல போய் நிப்பார்ல எதிர்கட்சி தலைவரா இருந்தப்போ. ஏன் இந்த வாட்டி அறுபத்தஞ்சு உயிர் போயிருக்கிறது? இதுக்கு யார் முழு காரணம்? தமிழக அரசு. அப்ப முழு பொறுப்புல இருப்பவர் யார்? முதலமைச்சர். அவர் தானே முதல் நபராக அங்க போய் மக்களை பார்த்திருக்கணும். இன்னைக்கு எதிர்கட்சி நாங்கெல்லாம் போய் நிக்கிறோம், ஏன் முதலமைச்சர் இன்னைக்கு வரல? ஏன் பத்திரிகையாளர்கள் ஒருத்தர் கூட அதை பத்தி என்கிட்ட கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? கேட்கணும். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தூண் இன்னைக்கு யாரு? பத்திரிகையாளர்களாகிய நீங்கள். இன்னைக்கு நம்ம இத்தனை உயிரை இழந்திருக்கோமே, உங்களுக்கு எல்லாம் அதுல சந்தோஷமா? பத்திரிகையாளர் நம்மளுடைய மனிதாய மனிதாபம் இருக்கு. Humanity where is where gone, humanity where it is gone. சரி, மனித நேயம் இருக்குப்பா நமக்கெல்லாம். அப்ப இந்த உயிர்களை காக்க வேண்டிய ஒரு பொறுப்பில் இருப்பவர்களே அதை அலட்சியமாக நடத்தும் பொழுதுதான் இதை நாங்க கேள்வியா எழுப்புறோம். அதனால பத்திரிகையாளர்களும் நீங்கள் உண்மை நிலையை சுட்டி காட்டுங்க, புரியுதுங்களா? அதனால நிச்சயமாக வெறும் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துட்டா மட்டும் இங்க தீர்வு ஆயிராது. இன்னைக்கு பத்து லட்சம் ரூபாய் வறுமையில இருக்கிறதுனால அவங்க வாங்கிக்கிட்டாங்க. ஆனா உன்ன போன உயிர் வருமா சொல்லுங்க?